லோகேஷ் கனகராஜோட சினிமா பயணம் அப்படின்றது இதுக்கப்புறம் எந்த அளவா இருக்கும்? ஆல்ரெடி மேல இருக்காரு,
மேலே இருக்காரு. ஆனால்
லோகேஷ் கனகராஜ் அவர்களும் விஜய் அவர்களும் இணைஞ்சிருக்க இந்த படம் ஹிட் ஆகுமா ஆகாதா?
இது வந்த பரபரப்பில் ஓடும். ஆனால்
விக்ரம் அந்த அளவுக்கு ஹிட் அடிக்குமான்னு கேட்க.
இல்லை, விக்ரம உடைக்க முடியாது.
விஜய் அவர்கள் இன்னும் எத்தனை ஆண்டுகள் சினிமா படங்கள் நடிப்பார்?
ஏழு ஆண்டுகள் அதுக்கப்புறம் என்ன, அது அவருடைய
விஜயகாந்த் சார் திரும்ப எழுந்து பழைய மாதிரி நடப்பாரா நடக்குமா?
வாய்ப்பில்லை.
இப்ப ஏற்பட்ட நிலைமை அவருக்கு ஏற்படுது யார் சார் காரணம்?
இது வந்து
அவர் விக்னேஸ்வரனோட சினிமா பயணம் இதுக்கு அப்புறம் என்ன சார்?
இல்லை, இதுக்கப்புறம் எதிர்பார்த்த மாதிரி இருக்காது சார்.
வணக்கம், மாயம் ஸ்டுடியோஸ் களம் நிகழ்ச்சி நேயர்களே, ஏஎல்பி சம்பத் ஜோதிடர் நிகழ்ச்சியில் போகலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நலம்.
இப்போ இருக்க யங்கர்ஸ் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு சப்ஜெக்டாக இருக்குது சினிமா தான். அதை பற்றி நிறைய கேட்குறேன், உங்களுக்கு சொல்கிறதுக்கு நிறைய விஷயம் இருக்கும். ட்ரை பண்ணுங்க, எந்த அளவுக்கு எல்லாமே பழிக்குதுன்னு பார்க்கலாம். முதல்ல நம்ம தமிழ் சினிமாவோட ஆதர்ஷ டேரக்டராக வலம் வந்துகிட்டு இருக்கார்ல லோகேஷ் கனகராஜ் இயக்குனர். சினிமா பார்க்குற பழக்கம் இருக்கா உங்களுக்கு?
ரொம்ப ரேர். ஜோதிடம் தேடலுக்காக, ஜோதிடம் விஷயங்களுக்காக சினிமா பார்க்குற பழக்கம் இருக்க கண்டி என்டர்டைன்மெண்ட்டாக சினிமா பார்க்குற பழக்கம் கிடையாது.
ஸோ நீங்கள் இந்த உங்களோட தொழில் சம்மந்தமாகவே ஃபுல்லாக சொல்லி முடிச்சிருவீங்க, டைரக்டரோ ஆக்டரோ யாரை பற்றி கேட்டாலும்.
ஆமாம்,
ஓகே, சிறப்பு. லோகேஷ் கனகராஜோட சினிமா பயணம் அப்படின்றது இதுக்கப்புறம் எந்த அளவாக இருக்கும்? ஆல்ரெடி மேலே இருக்காரு,
மேலே இருக்கார். ஆனால் ரொம்ப உஷாராக இருக்கக்கூடிய காலகட்டம் இது.
எந்த மாசத்துலேருந்து?
இப்போ நீங்கள் கேட்டதுக்கு அவருக்கு ஒரு பிரசன்னம் போட்டிருக்கேன், சரிங்களா?
ம்
இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவர் என்ன எதிர்பார்த்துருக்காரோ அதை விட அதிகப்படியான செலவுகள் செய்யக்கூடிய அமைப்பில் அந்த படம் எடுத்து போய் விடும்.
ஓ
அவர் ஒரு ஸ்கேல் பண்ணியிருப்பார், அந்த ஸ்கேலை காட்டிலும் அதிகமாக செலவு செய்யக்கூடிய அமைப்பில் அந்த படம் எடுக்கக்கூடிய விஷயம் இருக்கும். ஆனால் நிச்சயமாக ரொம்ப பெரிய பட்ஜெட்லேயே லாபம் சம்பாதிக்க முடியாது, ரொம்ப லாஸ் ஆயிடுச்சுன்னு சொல்ல முடியாது. சந்திரன் பதினோராம் இடத்துல ஈக்குவலாக போகும், ஈக்குவலாக போகும்,
ஓகே, அதாவது முந்நூறு கோடி பட்ஜெட் போட்டாங்கன்னா ஒரு முந்நூற்றம்பது நானூறு கோடி எடுத்துகிட்டு போயிடும் படம் வசூல் அப்படின்றதும்.
அவ்வளோதான். வசூல் வசூல் ஓகே. அதாவது வசூலில் வந்து இவங்க எதிர்பார்த்த அச்சீவ்மெண்ட்டை அடைய முடியாதுங்க.
ஓ,
ஏன் அப்படின்னா இவங்க போட்ட பட்ஜெட்டை விட அதிகமான செலவு லாஸ்ட் டைமில் இழுத்து விட்டுரும் அந்த படம்.
இப்போ போயிட்டு இருக்க ஷூட் படம்.
ஆமாம், கண்டிப்பாக அவங்க ஒரு முந்நூறு கோடின்னா முந்நூற்றி ஐம்பது கோடி லாஸ்ட் டைமில் ஐம்பது கோடி பட்ஜெட்டில் இடிக்கும். அதை போய் போட்டு மண்டையை போட்டு பிச்சு வேறு வழி இல்லாமல் எடுத்து வெளியே விட்டுருவாங்க, சரிங்களா?
ஓகே,
அதில் எந்த மாற்றம் கிடையாது. ஆனால் நிச்சயமாக ஈக்குவலாக தான் வருமே கண்டி பெரிய லெவல் ஃபண்டு கிடையாது.
லோகேஷ் கனகராஜ் அவர்களும் விஜய் அவர்களும் இணைஞ்சிருக்க இந்த படம் ஹிட் ஆகுமா ஆகாதா?
கண்டிப்பாக ஹிட் ஆகும், கண்டிப்பாக ஹிட் ஆகும்.
கண்டிப்பா.
ஆனால் ஹிட்டுனா எப்படி தெரியுமா? ஒரே நாளில் ஹிட் ஆகி மறுநாள் ஓடாத பொறுத்த பெரிய ஹிட்டு கிடையாது. கரகாட்டக்காரன் படம் பார்த்துருக்கீங்க, முந்நூறு நாள் ஓடிச்சு இல்லை, அதுதான் ஹிட்டு.
பிக்கப் ஆன படம் அது.
ஹிட்டுன்னா நிலைச்சு நிற்கிறதுன்னு அர்த்தம். இது வந்த பரபரப்பில் ஓடும். எதிர்பார்த்த அமௌண்ட்டில் ஒரு ஓகே, நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு முந்நூறு கோடினா முந்நூற்றி ஐம்பது கோடின்னு வச்சுக்கிங்களேன், இவ்வளோ முடியும். ஆனால் பரபரப்பு உடனே அடங்கிடும்.
ஓ, ஆனால் படம் ஹிட்டு.
ஹிட்டுன்றது ஸ்டாண்டர்டான ஹிட்டு கிடையாதுன்னு சொல்கிறேன். இப்போ ஒரு பாட்டு வருதுன்னா பத்து நாளைக்கு அதே பாட்டை பாடின்னு இருப்பான் நம்ம பையன்.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள்
ஒரு பாட்டு பதினோராவது நாள் அந்த பாட்டை மறந்துடுவான், அது ஹிட்டு கிடையாது. இன்றைக்கே நம்ம இளையராஜா சாங் கேட்குறோம்ல, அதானே ஹிட்டு.
நான் இன்னொரு ஒப்புமையை கேட்டுறேன். லோகேஷ் அவர்கள் எடுத்த இன்னொரு படம் விக்ரம், இப்போ வரைக்கும் ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில. அந்த அளவுக்கு ஹிட் அடிக்குமான்னு கேட்கறேன்.
இல்லை, விக்ரமை உடைக்க முடியாது, உடைக்க முடியாது.
விக்ரம் உடைக்க முடியாது. பாய்.
அதை உடைக்கணும்னு நினச்சி தான் ஹார்ட் ஒர்க்கை பண்ணுவாங்க அவங்க.
ஓகே,
அவங்க பிரேக்கை அவங்க உடைச்சி இன்னும் கொஞ்சம் ஃபைன் டியூன் பண்ணி மேலே கொண்டு வரணும்னு. பட் இந்த படம் தான் செலவு இழுத்து விடுது, லாஸ்ட் டைமில் டென்ஷன் ஆக்கி விடுது இது எல்லாரையும்.
அதுலேயே மொத்தமாக சொதப்பிடும் நினைக்கிறேன்.
அதிலே வந்து கொஞ்சம் நிறைய, ஏங்க நீங்கள் ஒரு எஸ்டிமேட் போடுறீங்க, ஒரு வீட்டுக்கு போடுறீங்க, அந்த மாதம் ஒரு ஐயாயிரம் வீட்டில் பட்ஜெட் இடித்தாலே உங்களுக்கு தலை வெடிக்குது. இது பெரிய லெவலில் ஒரு ஃபண்டு வந்து அக்ரிமெண்ட் பண்ணி சைன் பண்ணி படம் எடுக்கிறாங்க. லாஸ்ட் டைமில் ஏதோ ரெண்டு மூணு இடத்துல ஷூட் ஏதோ சொதப்பிச்சுன்னா அது அப்படியே வந்து தலைகீழாக மாறும். இப்போ ஒரு செகண்டில் நம்மளுக்கு ஒரு ஷேரில் மாறலையா ஒருத்தருடைய வாழ்க்கை?
அதை போல சொல்றீங்க.
எஸ்,
விஜய் அவர்கள் இன்னும் எத்தனை ஆண்டுகள் சினிமா படங்கள் நடிப்பார்?
ஏழு ஆண்டுகள்
ஏழு ஆண்டுகள். ஏழு ஆண்டுகள்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் நடிப்பாப்ல.
கண்டிப்பாக நடிப்பார்.
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் என்ன, அது அவருடைய சொந்த விஷயம், அது நம்ம என்ன பண்ண முடியும்?
அதை பத்தி கட்டுறது
ஏழு வருஷம் நடிப்பார். அதுக்கப்புறம் அவர் வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி அவரை வந்து ரொம்ப ட்ரை பண்ணி ஏதோ ஒரு படம் ரெண்டு படம் யாருன்னா டேரக்டர் வாங்கினா உண்டு. அதுவும் வந்து அவர் பண்ணக்கூடிய விஷயம் ஏழு வருஷத்துக்கு அப்புறம் புதுசாக யார் டேரக்டராக வரணும்னு ரொம்ப வருஷமாக ஆசையாக இருக்காங்களோ அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துட்டு அவர் படத்தை நிப்பாட்டுவார்.
நீங்க சொல்றபடி பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களை வச்சு விஜய் அவர்கள் பையனே படம் எடுக்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா அவரும் ஷார்ட் பண்ணிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காப்ல, அதனால கேட்குறேன். விஜய் அவர்களோட மகன் இருக்கார்ல, அவருக்கு சினிமாவில் எதனா பிரகாசம் இருக்கா?
கண்டிப்பாக உண்டு.
எப்படி இயக்கமா இல்லை நடிப்பா?
டைரக்டர்
டைரக்டர். அப்போ நடந்துடும் போல இருக்கே, விஜய் சார் வச்சு அவரே படம் பண்றது, அதுக்கு வாய்ப்பு இருக்கா?
டைரக்டர் அப்பா ஆ கண்டிப்பாக டைரக்டர்.
அப்பா பையன் இணைஞ்சு பண்றது.
அதாவது விஜய் வந்து எப்படி வந்து தன் கலைத்துறையில் சாதிச்சாரோ பையன் டைரக்டர் சுத்தி துறையில் சாதிக்க வாய்ப்பு இருக்கு.
அப்பா சாதிச்சது வேற லெவல்ல இருக்கு கலைத்துறையில, அந்த அளவுக்கு பையன்
ஆ ஏன் வர முடியாது?
அப்படி நடந்துருச்சுன்னா அவரே உங்களை தேடி வருவார் நினைக்கிறேன். அப்பயே கணிச்சிருக்கீங்களா என்னை பத்திட்டு. ஓகே, அடுத்து ஹெச் வினோத் அவர்கள். அடுத்த ஒரு சென்சேஷன் தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா ஹெச் வினோத் அவர்கள் தான். சமீபத்தில் துணிவு படம், நீங்கள் வேற கணிச்சிங்கன்னா கேள்விப்பட்டோம், துணிவு படம் தான் பெரிய ஹிட் அடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அது பெரிய பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு, துணிவு பெரிய ஹிட்டா வாரிசு பெரிய ஹிட்டா, நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம். நீங்கள் அதை எப்படி கணிச்சிங்க ஆக்சுவலாக? அது மூலம் கேட்டுறேன்.
அதாவது ஒவ்வொரு படத்துக்குமே ஒவ்வொரு பேர் இருக்குது. இப்போ துணிவு அப்படின்னு எடுத்துக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், துணிவுன்னு போடுறேன். துணிவுன்னு போட்டேன்னா மீனம். இப்போ நான் என்னுடைய சாஃப்ட்வேரை வச்சுருக்கேன், சாஃப்ட்வேரில் துணிவுன்னு நான் டைப் பண்ணுறேன்.
துணிவுன்னு போட்டால் மிதுனம் வருது.
ஓகே,
மிதுனம் அப்படின்னா புதனுடைய வீடு. புதன்னா ஆடிட்டிங்னு அர்த்தம், புதன்னா கணக்கு வழக்குன்னு அர்த்தம். அந்த அந்த படம் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா பேங்க் ரிலேட்டடான விஷயம்.
தணிக்கை
எவ்வளோ அமௌண்ட் வந்தது, எவ்வளோ மியூச்சுவல் ஃபண்டில் எப்படி அடித்தாங்க, மியூச்சுவல் ஃபண்ட்னா என்ன, ஒரு நடுத்தர குடும்பத்திலேருந்து ஒருத்தர் வராருன்னா ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் பணம் போடலாமா வேணாமா, இது சரியான புரிதல். இங்கே வந்து துணிவு பெருசாக வாரிசு பெருசான்னு மக்கள் பார்க்குறதுனால தான் மக்கள் தோற்று போகிறாங்க. என்ன கருத்து சொல்ல வராங்க, உங்களுக்கு பிடிச்சது பிடிக்கலன்ற விஷயத்த ஓரம் வச்சுட்டு அங்கே என்ன வெயிட்டேஜான சப்ஜெக்ட் இருக்குன்னு பார்க்கணும். ஒரு பாமர ஏழை மக்கள் மியூச்சுவல் ஃபண்டில் போடலாமா போடக்கூடாதா, போட்டால் அது வந்து நம்மளுக்கு ரிஸ்க்காக ரிஸ்க் இல்லையா? இன்றைக்கி இருக்கிற உலகத்தில் எனக்கு வந்து மியூச்சுவல் ஃபண்டில் போட்டால் எனக்கு நல்ல இன்ட்ரெஸ்ட் வருதுன்னு சொல்லிட்டு கண்ணை மூடிட்டு போடுறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. அது யார் போடணும் போடக்கூடாது.
சார் லைட்டாக ஆனந்த் ஸ்ரீனிவாசன் சொல்ல வராரு. அதாவது இது நீங்கள் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே சொன்னீங்களான்னு கேட்குறேன்.
படம் ரிலீஸுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி போட்டோம் நாங்கள் இதை.
இந்த விஷயத்த பணம் சம்மந்தப்பட்ட படம் மட்டும்
இன்றைக்கும் அந்த வீடியோ இருக்குது, எடுத்து பார்க்க சொல்லுங்கள்.
பரவாயில்ல, ஏன்னா நிறைய பேர் பேசினாங்க, அதனால கேட்டிருந்தேன்
உங்களை மாரி தான் ஒருத்தர் என்ன கேட்டார், துணிவா வாரிசான்னு.
சார். ரத்தங்கக்கி சாவன் சொல்கிற மாதிரி இருக்கு சார். நான் அப்படிலாம் பரீட்சைலாம் வைக்கல சார், கேட்டேன் சார் ஜஸ்ட்டு. நான் வார்த்தை கொஸ்டின் போயிடலாம் சார். ஹெச் வினோத் அவர்களோட அடுத்த படம் யாரோட இணைவார், அந்த படம் எந்த அளவுக்கு ரீச் ஆகும் சார், நல்லா ஹிட்ன்ற ஒரு விஷயத்துல?
இப்போது இந்த துணிவு படத்துக்கு அப்புறம் கேட்குறீங்க.
ஆமா
சரி, யாரோட இணைவாருன்னு கேட்குறீங்க.
ஆமா,
மேக்சிமம் வந்து ஒரு ஹிந்தி நடிகர் கூட இணையத்துக்கு வாய்ப்புகள் அதிகம்.
அதாவது அவர் தான் படத்தோட ஹீரோவே.
ஆமாம், ஒரு ஹிந்தி நடிகர் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அதிகமாக ஃபோக்கஸ் இருக்கும். அது பெரிய லெவலில் ஒரு கை கொடுக்கும்.
அதான் ஹீரோவான்னு கேட்குறேன்.
ஹீரோ தான் சொல்கிறேன், ஹீரோ
ஹீரோ தான். ஏன்னா இப்போ சஞ்சய் தத்து விஜய் அவர்கள் படத்தில் இருக்காப்புல, அவரை தாண்டி நீங்கள் சொல்லினா இப்போ ஹீரோன்றீங்க.
ஹீரோவாக இருக்கணும்.
ஷாருக் கானா, சல்மானா, அமீரா அப்படி போகுது மைண்டு.
ஆ ஒரு ஹீரோவாக இருக்கணும், ஹிந்தி நடிகராக இருக்கணும். சப்போஸ் இதில் மிஸ் ஆச்சு அப்படின்னா அந்த ஹீரோக்கு நேர் ஆப்போசிட் வில்லனா அந்த ஹிந்தி நடிகர் இருப்போம்.
ஓகே, அதாவது லோக்கி அவர்கள் பண்ணுறது சஞ்சய் தத்தை வச்சு ஒரு ஹீ அவர் ஒரு ஹீரோ கிடையாது, படத்தில் வர ஒரு கேரக்டர். ஆனால் ஹெச் வினோத் அவர்கள் பண்ணுற படத்தில் பார்த்தீங்கன்னா லீடே ஒரு ஹிந்தி ஆக்டர் தான் இருக்க போறாரு. அடுத்த படமே சொல்கிறீங்க.
அடுத்த படமே இருக்கலாம், அதுக்கு அடுத்த படமாக இருக்கலாம். ஆனால் பட்டு ஹிந்தி சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் உள்ளே கொண்டு வரும்போது தான் அந்த படம் இல்லை இவர் வேறு லெவலில் ரீச் ஆவார்.
எவ்வளோ மாதங்கள் சார் இதுக்கு
உள்ள இது ஒரு பத்து மாதத்துக்குள்ளே ஒரு ஹிந்தி சம்மந்தப்பட்ட, நீங்கள் தமிழ் படமே போனாலும் அதில் ஒரு ஹிந்தி ஆக்டர் உள்ளே வருவார். ஹிந்தி சம்மந்தப்பட்டவங்க உள்ளே வந்தால் மட்டும்தான் இது பெரிய லெவலில் ஹிட் அடிக்கும்.
இந்த படம்? ஸோ ஹீரோன்னு மட்டும் பார்க்க முடியாது,
ஆமாம், அவர் அவர் யார் கூட டைப் வைக்கிறாரோ அவங்களுக்கு ஹிந்தி சம்மந்தப்பட்டிருக்கணும், அந்நிய பாஷை அந்நிய நாடாக இருக்கணும்.
ஏன்னா ஆல்ரெடி ஒரு ஹிந்தி சம்மந்தப்பட்ட டைப் வச்சிருக்காப்ல போனி கபூர், விட மாட்டாங்க.
அது வச்சிருக்கிற வரைக்கும் தான் அவர் ஹிட்டு.
அப்படி இல்லைன்னா ஓ என்ன சார் சொல்கிறீங்க?
டவுனு விஷயம் தானேங்க. மூடிக்கேற்ற ஜாடி, ஒரு ஜாடி இருக்குது, அந்த ஜாடிக்கேற்ற மூடி போடுவீங்களா இல்லை மூடிக்கேற்ற ஜாடி வாங்குவீங்களா?
அப்படின்னா நீங்கள் சொல்கிற ஜாடி முடி கதையை வச்சு பார்த்தோம்னாக்கா ஹெச் வினோத் அவர்கள் அடுத்து போனி கபூர் கூட பண்ணார்னா ரைட்டு, அப்படி இல்லைன்னா
பெரிய லெவலில் போகும், பெரிய லெவலில் போகும். அந்நிய தேசம் ஹிந்தி பேசக்கூடிய நபர்கள், அந்நிய நாட்டு நபர்களை அவர் வந்து எல்லாம் உள்ளே கொண்டு வராரோ அவர் கோட்டுக்குள்ளே, அன்னைக்கு அவருக்கு மிகப்பெரிய வெற்றி.
பார்க்குறவங்க ஹிந்தி திணிப்பு நினச்சிக்க போகிறாங்க இந்த விஷயத்தை கூட. அடுத்து ஹெச் வினோத் அவர்களோட ஆளுமை இருக்குல்ல சார் சினிமா துறையில், இது எவ்வளோ ஆண்டுகள் வரைக்கும் நீடிக்கும்?
அவரது இன்னும் நீடிக்குங்க, ஒரு பத்து வருஷம் கண்டிப்பாக நீடிக்கும்.
அப்பா லோக்கி தான் கிட்டத்தட்ட இதே தான்.
லோகேஷ் தான். ஓகே சார்,
என்ன ஒன்று, அவங்களுடைய ஒர்க் ப்ராசஸில் ஒரு நாலு படம் எடுக்கிறாங்க, வருஷத்துக்கு ரெண்டு படம் எடுக்கிறாங்கன்னா அது ஒரு படமாக மாற்றுவாங்க.
அவ்வளோதான்.
அப்படி தான் மாற்றுவாங்க, சீக்கிரம் வெளியே போக முடியும்.
ஓகே, இந்த குதிரை ஓடிக்கிட்டே தான் இருக்கும். ஓகே, அடுத்து இந்த லவ் டுடேன்னு படம் ரீசெண்டாக வந்துச்சு, கேள்விப்பட்டீங்களா? பார்த்தீங்களா அந்த படத்தை?
இல்லை லவ் டுடேன்னு கேள்விப்பட்டேன், ஆனால் அதோட ஃபுல் ஹிஸ்ட்ரி எனக்கு தெரியாது.
ஓகே, படம் நல்லா பேய் ஹிட்டு சார்.
சரி,
ஒரு அஞ்சு கோடி ஆறு கோடி தான் பட்ஜெட், ஆனால் கலெக்ஷன் பயங்கரமாக அள்ளிச்சு படம். அந்த படத்தோட டேரக்டர் இருக்காரா சார், அவர் தான் ஹீரோ நடிச்சிருப்பாப்ல. முதல்ல அவரை நிறைய உதாசீனப்படுத்திருக்காங்க, என்ன மூஞ்சி நீலா பண்ணுறா அது இதுன்ட்டு. ஆனால் ப்ரூவ் பண்ணிட்டாரு. அவரோட சினிமா கரியர் எப்படி சார் இருக்கும்?
அவருடைய அடுத்த வெற்றி எப்படி இருக்குன்றீங்க?
ஆமாம் சார், ஆமாம் சார்.
இதை விட ஹிமாலயமாக இருக்கும்,
இந்த ரெண்டு பேரோட அவரோட லோகேஷ் ஹெச் வினோத்தை விட அவரது பெருசாக இருக்கும்.
ஹிமாலயமாக இருக்கும், ஹிமாலயமாக இருக்கும். இப்போ பட்ஜெட் கம்மி பட்ஜெட், ஆனால் அவருடைய ஹிட் எப்படி இருந்துச்சு?
ஓகே,
லவ் டுடே ஸ்டோரி எப்படி இருந்ததோ அதான விஷயம்.
பேய் மாதிரி இருக்கு நல்லா. படமே பார்க்கல, பட் ஆனால் இருந்தாலும் நம்மளுக்கு தெளிவாக சொல்ல முடியும் இந்த விஷயத்த.
அதாவது நீங்கள் வந்து என்கிட்ட பிஎம்டபிள்யூ கார் இருக்குது, ஆனால் டீசல் இல்லை, வச்சு என்ன புண்ணியம்?
ம் ம் ம்
நான் லக்ஸரியான ஆளாக இருக்கிறேன், நான் பெரிய லெவல் இடத்துலேருந்து வந்த ஆளாக இருக்கிறேன்.
ஓகே ஓகே.
ஆனால் அங்கே உள்ள இப்போது வல்லரசு படம் எடுத்துக்கங்க, மகாராஜா சார்னா தெரியாத ஆள் இருப்பாங்களா?
ம் ம் ம்
கொடி கட்ட பறந்த ஆள், அவருக்கு பெரிய லெவல் ஹிட் ஒன்று காத்துட்ருக்கு.
அப்படியா?
இதே மகாராஜா சார் எப்படி வல்லரசு படத்தில் ஹிட் அடித்து மேலே வந்தாரோ, அடுத்த ஸ்டோரி நான் சொல்லலை, கட்டம் சொல்லுது, அடுத்த ஸ்டோரி வல்லர அந்த வல்லரசு படத்தை மாரி நூறு மடங்கு ஒரு படம் ஹிட் அடிக்கும் போது அதே மகாராஜன் சார் கொடி கட்ட பறக்க போகிறார்.
அதை பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க நினைக்கிறேன் இந்த வீடியோவை
நம்ம என்ன பண்ண முடியும்? கட்டம் சொல்லுது நம்ம சொல்கிறோம்.
பார்க்கலாம். நீங்கள் வல்லரசு பற்றி பேசினாலும் ஒரு விஷயம் கேட்குறேன். விஜயகாந்த் சார் திரும்ப எழுந்து பழைய மாதிரி நடப்பாரா நடக்க மாட்டார்?
வாய்ப்பில்லை, வாய்ப்பில்லை.
வாய்ப்பு இல்லை,
ஒரு மனிதனுக்கு முக்கியமான பகுதி எதுன்னு கேட்டிங்கன்னா தொண்டை பகுதி. அவர் தொண்டை பாதிச்சு, தொண்டையில் வந்து சுரப்பிகள், அதெல்லாம் பேசப்போனால் பேசிக்கிட்டே இருக்கலாம், வாய்ப்பு கிடையாது.
வாய்ப்பு கிடையாது.
அவர் இந்த அளவுக்கு தேறி வந்ததே காட் கிரேஸ் தான்.
பெரிய விஷயம். ஐயோ, ஏன்னா நிறைய பேருக்கு பசியாத்தின ஒரு மனுஷன், அவர் எப்படி பார்க்கறது எல்லாருக்குமே ஹர்ட்டிங்காக தான் இருக்குது.
கரெக்ட்.
என்னடா எப்படி பார்த்த மனுஷன் எப்படி பார்க்குறமேனு.
என்ன பண்ண, எல்லாம் இறைவன் சித்தம்.
சரி சார், இப்போ ஏற்பட்ட நிலைமை அவருக்கு ஏற்படுது யார் சார் காரணம்?
இது வந்து இந்த கேள்விக்கு வந்து நம்ம மீடியாவில் பதில் சொல்ல முடியாது. ஓப்பனாக சொல்கிறேன், பதில் தெரியும், ஆனால் சொல்ல முடியாது.
பதில் உங்களுக்கு தெரியும். ஆனால் சார், அடுத்து திரும்ப சினிமாக்குள்ளேயே வரலாம். நடிகர் அஜித் அவர்கள், இயக்குனர் விக்னேஷ் சிவன் அவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்ண போறான்னு பெரிய டாக் போச்சு. கடைசியில் பார்த்தீங்கன்னா கதை சரியில்லாதுன்னு சொல்லிட்டு நிறைய கிசிகிஸ் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஓகே,
விக்னேஷ் சிவன் அவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு முட்டுக்கட்டை மாதிரி பார்க்கப்படுது. ஏன்னா அவரோட திறமைக்கு சவால் விடுற மாதிரி கதை சரியா பண்ண தெரியல நிறைய பேர் கிளப்பி விட்டுருக்காங்க. அவர் விக்னேஷ் சிவனோட சினிமா பயணம் இதுக்கு அப்புறம் என்ன சார் இருக்கும்?
இல்லை, இதுக்கப்புறம் எதிர்பார்த்த மாதிரி இருக்காது சார்.
ஓ
அதாவது வெளியிருந்து ஆயிரம் பேர் ஆயிரம் விதம் சொல்லலாம். நான் விக்னேஷ் சிவன் அவரை வந்து குறை சொல்லலை.
ம் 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 ம்
இப்போது வெளியிருந்து பார்க்குறவங்களுக்கு ஒரு என்ன இது ஒரு வீடியோ, இந்த வீடியோ நல்லா இல்லை ஸ்கிப் பண்ணிட்டு போகலாம். ஆனால் அந்த ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு எத்தனை பேர் வெயிட் பண்ணுறாங்க, எவ்வளோ அரேஞ்ச்மெண்ட் ஒர்க் இருக்குது, என்னென்ன வேலை இருக்குது, அதுக்கு பேக்ரவுண்ட் ஒர்க் எவ்வளோ இருக்குது, எவ்வளோ எடிட்டிங் இருக்குது, எவ்வளோ சி சிங்க் பண்ணுற விஷயம் எவ்வளோ இருக்குன்னு அதோடைய கஷ்டம் யாருக்கு தெரியும்னா எடிட்டருக்கும் கேமராமேனுக்கு தான் தெரியும். ஒரு டேரக்டர் வந்து ஒரு கதையை வந்து சொல்கிறாரு, அது நல்லா இல்லைன்ற பாம வேலை இல்லாமல் சும்மா சுற்றுறவங்க ஆயிரம் விஷயம் விமர்சனம் வைக்கலாம்.
சரிங்களா? ஆனால் அதோடைய வெயிட்டேஜ், அதுக்காக அவர் உழைப்பு, அவர் அவருடைய ஹார்ட் ஒர்க்கு அவர் கூட பயணிக்கிறவங்களுக்கு தான் தெரியும். நம்ம ஈஸியாக சொல்லிட்டு போயிடுவோம் நல்லா இல்லைன்னு. ஈஸியாக நம்மளுடைய விஷயத்தை ஒருத்தவங்க நல்லா இல்லைன்னு சொல்லும்போது தான் நம்மளுக்கு கஷ்டம் தெரியும்.
ஏன்னா மற்றவங்க சொன்னால் பரவாயில்ல சார், ப்ரொடக்ஷன் கம்பெனியே கிட்டத்தட்ட சொன்ன மாதிரி போகுது.
முதல் முதல்ல யூடியூப்பு ஸ்டார்ட் பண்ணுறவங்க நைட்டு ஃபுல்லாக தூக்கம் வராது. நைட்டு ஃபுல்லாக எழுந்து பார்ப்பாங்க, எவ்வளோ வியூஸ் போச்சு, என்ன கமெண்ட் வந்திருக்கு, எவ்வளோ டிஸ்லைக் வந்திருக்குன்னு.
ரைட் ரைட் ரைட்
சரிங்களா? இது அனுபவ ரீதியாக நான் பேசிகிட்டு இருக்கேன்.
கரெக்டாக
ஒருத்தவங்க வந்து எப்படி வேணாலும் வெளியே இருந்து சொல்லிட்டு போகலாம். அவங்க ஒரு நாள் இந்த இடத்துக்கு வருவாங்க பாருங்க, அப்போ அவர் ஒரு கதை எழுதுவார் பாருங்க.
அப்போ தான் தெரியும்.
அந்த கதை நிராகரிக்கும் பொழுது தான் இவர் சொன்ன குற்றமே வந்து
ஓகே, நான் இன்னொரு டிஸ்க்ளைமர் இங்கே கேட்டுறேன் ஓப்பனா. நாளை பின்ன நம்ம சொன்ன ப்ரெடிக்ஷன் பழிக்கல அப்படின்னா நீங்கள் இதே சொல்லக்கூடாது. நீங்கள் இங்கே வந்து என் சேர்ல உட்காந்து பார்த்தா தான் அது ஒரு முள் படுக்குன்னு தெரியும்ட்டு.
என்ன சொல்லக்கூடாது அப்படி நான் சொல்ல மாட்டேனே. ஏன் சொல்லணும்?
Super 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 sir,
நம்ம வந்து பிரசன்னத்தை அடிப்படையாக வச்சு சொல்லிட்டு இருக்கோம். இப்போது மொத்த இல்லை, ஒருத்தவங்களுடைய date of birth, time of birth, place of birth, இது மூணும் கரெக்டாக இருந்ததுன்னா நீங்கள் ஒரு யாராக இருந்தால் எனக்கு என்ன கட்டம் சொல்ல போது சொல்ல போகிறேன்.
மிஸ்ஸே ஆகாது. ஓகே
இப்போ வந்து நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா கேட்குற கேள்விக்கு பிரசன்னம் போடுறோம். அதுக்கு தான் நான் முன்னாடியே சொன்னேன், ஹெச்பிஏஒன்சின்றது மூணு மாதம் ஆவரேஜ். டெய்லி டெஸ்ட்டுன்றது இன்றைக்கி இன்றைக்கி நீங்கள் டெஸ்ட் எடுக்கிறீங்க, சுகர் டெஸ்ட்டு, இன்றைக்கி சுகர் இல்லை, நாளைக்கு ஸ்வீட் சாப்பிட்டீங்கன்னா நாளைக்கு சுகர் ஏறும்.
ஓகே
ஆனால் லாஸ்ட் மூணு மந்த்தாக உங்களுக்கு வந்து எவ்வளோ ஆவரேஜ் இருந்தது அப்படின்னு எடுக்கிறோன்னா ஹெச்பிஏஒன்சி எடுக்கிறோம். இப்போ நம்ம எடுக்கிறது டெய்லி டெஸ்ட்டு. நீங்கள் கேட்குற கேள்விக்கு இன்ஸ்டன்டான பதில். ஆனால் அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, அவங்களுடைய பிளேஸ் ஆஃப் பர்த்து கரெக்டாக இருந்துச்சுன்னா இது நான் சொன்ன பலன் ஒன்று கூட மிஸ் ஆகாது. நம்ம எல்லாமே எதுலேருந்து எடுக்கிறோம்? அவங்களுடைய பே டேட்டா பேஸு கூகுள்லேருந்து எடுக்கிறோம். கூகுளில் கரெக்டாக அப்லோட் பண்ணியிருந்தா தானே இது கரெக்டாக வரும். நீங்கள் அந்த ஆங்கிளில் யோசிக்கணும்ல.
ஓகே. அப்போ நாளைக்கு ஒரு விஷயம் நீங்கள் சொன்னது நடந்தால் கூட இன்கேஸ் கூகுளில் அதை தப்பாக மென்ஷன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அதுக்கு ஒத்துப்பீங்களா?
ம் ஆ ஏன் ஒத்துக்கிட்டு தானே ஆகணும்.
சரி, ஓகே. நான் நீங்கள் சொன்ன இல்லை இல்லை கேட்குறேன்.
ஏங்க, ஒரு துறை இருக்கீங்க, ஒரு துறை இருக்கீங்க, அந்த துறையில் நூறு சதவீதம் ஒரு ட்ரெயின் டிரைவர் இருக்காருங்க. பத்து வருஷமாக டெல்லி டு சென்னை ஓட்டுறாரு. ஒரு வருஷம் ட்ராக்ல ஒருத்தன் வந்து குறுக்கில் ஊன்ட்டான், ஏற்றி இறக்கிட்டாரு. இப்போ வந்து இது ட்ரெயின் டிரைவருக்கு ஓட்ட தெரியாதுன்னு சொல்லுவீங்களா, இல்லை விபத்து எதிர்பாராத?
விபத்து எதிர்பாராத விபத்து.
எந்த ஒரு துறையிலுமே நிச்சயமாக நூறு சதவீதம் செய்ய முடியாது. செய்ய முடியும்னு சொன்னால் அங்கே ஃபேக் இருக்குன்னு அர்த்தம். ஒரு உணவுன்னா இருபத்தி நாலு மணி நேரத்தில் கெட்டு போகணும். இருபத்தி நாலு மணி நேரத்தில் கெட்டு போகாது, ஒரு மாதம் வரைக்கும் இதை பேக் பண்ணி தரேன் நல்லா இருக்கும்னு சொன்னால் அதில் ஏதோ கெமிக்கல் இருக்குன்னு அர்த்தம்.
ஓகே, இப்போ நான்
அப்போது உண்மை ஒன்று இருக்குன்னா அந்த உண்மைக்கு ப்ளஸ்ன்னு ஒன்று இருந்தால் மைனஸ்னு ஒன்று இருக்கும், சிரிப்புன்னு ஒன்று இருந்தால் அழுகைன்னு ஒன்று இருக்கும், நறுமணம்னு இருந்தால் துர்மணம்.
அழுகைன்னு ஒன்று இருக்கும்.
இந்த மாதிரி கரெக்டான ப்ரெடிக்ஷன் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒன்று இருந்தால் அதுக்கு ஆப்போசிட் அப்படியே வந்து டீஆக்டிவேட் பண்ணுற மாதிரி இன்னொரு விஷயம் தவறுன்னு ஒன்று இருக்கும்.
ஓகே
எந்த ஒரு துறையிலுமே நூறு சதவீதம் கிடையாது. எங்கள் துறையில் நாங்கள் நூறு சதவீதம் இரநூறு சதவீதம் அடித்து சொல்கிறோன்னா date of birth, time of birth, place of birth கொடுங்க, நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் இது வந்து டாக்குமெண்ட்ரியாக தானே இருக்குது, எங்களை வந்து கேட்கட்டும், நாங்கள் பேசுகிறோம்.
ஓகே சார். சார், ரொம்ப நாளாக ஒரு குழப்பம் எனக்கு இருந்துகிட்டே இருக்குது. இப்போது ஒரு குழந்தை அம்மாவோட உடம்புலேருந்து வெளியே வருதுல்ல சார், அதுதான் கரெக்டாக குழந்தையோட பர்த் டைமா, இல்லைன்னா குழந்தைய எடுத்து அவங்க ஒரு நம்பர் குறிக்கிறாங்களா சார், அது பர்த் டைமா?
ம் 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 குழந்தை வந்து வெளியே வந்து இந்த தொப்புள் குடி கட் பண்ணுற டைம் எடுப்பேன்.
அதுதான் கரெக்டான டைம்.
இதை வச்சு தான் கிரகங்கள் லக்னம் எல்லாமே அமையும்.
எல்லாமே அமையும்.
ஓகே, இன்கேஸ் குழந்தை வெளியே எடுத்துட்டாங்க, தொப்புள் கொடை கட் பண்ண கொஞ்சம் டிலே ஆகுது அப்படின்னா என்ன அர்த்தம் அதுக்கு?
இப்போது நீங்கள் ரொம்ப ரொம்ப அக்யூரஸியெல்லாம் பார்க்க வேணாம். குழந்தை வெளியே வந்தவுடனே அந்த டைமை குறிப்பாங்க. அந்த டைம்லேருந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் முன்ன பின்ன இருக்கும். அதை நம்ம ஜாதகத்தை போட்டு நடந்த இன்சிடெண்ட்டை வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
அதில் மிஸ் ஆகாதான்னு கேட்குறேன். அந்த ஒன்று ரெண்டு செகண்டால அந்த குழந்தையோட கிரகம் லக்னம் இது மிஸ் ஆகாதான் கேட்குறேன்.
ரொம்ப ரேராக ஒரு சில பேருக்கு மட்டும்தான் லக்னம் மாறும்.
ஓ, மிஸ் ஆகும் அப்போ.
ரொம்ப ரேராக, ரொம்ப ரொம்ப கோடியில் ஒருத்தவங்களுக்கு தான்.
ஓ,
இப்போ எட்ஜில் இருக்கும் லக்னம், அவங்களுக்கு தான் அந்த விருச்சக லக்னமா தனுசு லக்னமான்னு தெரியல, விருச்சக ராசியா தனுசு ராசியான்னு தெரியல, அந்த எட்ஜில் இருக்கிறவங்களுக்கு தான் அந்த மிட் பாயிண்டில் இருக்கிறவங்களுக்கு தான் அந்த பிரச்சனை.
ஓகே
யாருக்கும் அந்த பிரச்சனை ரேராக தான் வரும்.
சார், ஆக்சுவலாக நீங்கள் பார்க்குற அந்த ஜோதிட மெத்தடு முழுக்க முழுக்க அப்படியே தலைகீழாக இருக்குது. அதாவது நீங்கள் பத்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி பார்த்தீங்கன்னா ராசி அப்படியே இருக்கும், ஆனால் லக்னம் மாறும். இதை வச்சு தான் பார்ப்பேன்னு சொல்கிறீங்க. முதல்ல இதை விளக்குங்க சார்.
அதாவது ஜோதிடம் என்பது பல ஆண்டு காலமாக நம்ம முன்னோர்கள் வந்து பார்த்துட்டு வராங்க. எல்லாருமே என்ன மெத்தடில் பார்க்குறாங்கன்னா, பிறந்த ஜென்ம ராசி பார்ப்பாங்க, ஜென்ம லக்னத்தை வச்சு பலன் சொல்லுவாங்க. இன்றைக்கி நம்மளுடைய பரிணாம வளர்ச்சி வந்து வேறு லெவலில் இருக்குது. எவ்ரி டென் இயர்ஸுக்கு ஒரு வாட்டி லக்னம் மாறும் அப்படின்னா ஒரு மனிதனுடைய ஆயுட்காலம் முதல்ல நூற்றி இருபது வருஷம். இந்த நூற்றி இருபது வருஷத்தில் பிறந்தது ஒரு இடம், வளர்வது ஒரு இடம், படிப்பது ஒரு இடம், வேலை செய்கிறது ஒரு இடம்னு இருக்கும். அப்போ இந்த இடம் மாற மாற அந்த இருக்கக்கூடிய சுற்று சூழ்நிலை அட்மாஸ்பியர் மாறும், பழகக்கூடிய நபர்கள் மாறுவாங்க, பழகக்கூடிய சந்திக்கக்கூடிய நபர்கள் பேச்சு, லாங்குவேஜ், இடம், ஃபுட்டு எல்லாமே மாறுமா? இதெல்லாம் எதன் அடிப்படையில் நடக்குதுன்னா லக்னம் மாறுறதுனால தான் இந்த சுச்சுவேஷன் எல்லாம் நடக்குது. அப்போ ஏன் முன்னோர் காலத்தில் லக்னம் மாறுறால, அப்போ முன்னோர்கள்லாம் சொன்ன ஜோதிடம் பொய்யானா, அந்த காலத்தில் ஒரே ஊரில் பிறந்தாங்க, ஒரே ஊரில் வாழ்ந்தாங்க, பக்கத்து ஊரில் பொண்ணு எடுப்பாங்க, ஒரே ஊரில் வாழ்ந்து ஒரே ஊரில் மறைஞ்சிருவாங்க. அப்போ லக்னம் அங்கே மாறாமல் இருந்தாலும் பலன் கரெக்டாக வேலை செஞ்சது. இன்றைக்கி அப்படி கிடையாது. குழந்தை சென்னையில் மேத்தா ஹாஸ்பிட்டலில் பிறந்ததுன்னா அடுத்த நாலு மணி நேரத்தில் கோயம்புத்தூரில் போயிட்டு என்ன பண்ணுறாங்க, அவங்க வீட்டுக்கு போய் அங்கே வாழறாங்க. ஸோ இப்போ இடம் விட்டு இடம் மாறும்பொழுது லக்னம் மாறுவதனால தான் இடம் விட்டே இடம் மாறுறாங்க. லக்னம் வந்து டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மாறுது. இப்போது ஒன்றும் இல்லை, எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் சின்ன வயசில் என்ன பண்ணியிருப்பீங்கன்னா இந்த கோலி விளையாடிருப்பீங்க, பேட் பால் கிரிக்கெட் விளையாடிருப்பீங்க, எதனா வீட்டில் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்தால் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு காலகட்டத்தில் ஒரு நடவண்டிக்கு எழுதிருப்பீங்க, ஒரு பத்து வயசில் சைக்கிளுக்கு எழுதிருப்பீங்க, இருபது வயசில் வந்து கேடிஎம் பைக் வாங்கி கொடுத்தா தான் நான் காலேஜுக்கு போவேன்னு சொல்லியிருப்பீங்க, முப்பது வயசில் நான் லவ் பண்ணுற பொண்ணு தான் எனக்கு உலகம், நான் வாழ்ந்தால் ஒரு நாளாச்சும் அந்த பொண்ணு கூட வாழணும்னு நினைப்பீங்க. நாற்பது வயசில் பையனுக்கு ஃபீஸ் கட்டணும், மனைவிக்கு உடல் ரீதியான பிரச்சனை, இஎம்ஐ கட்டணும்னு ஓடுவீங்க. அப்போது வயது வளர வளர உங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த அனுபவங்கள் மாறுதில்லை. இதை தான் நாங்கள் வந்து ஏஎல்பியில் என்ன பண்ணுறோம்னா, பத்து வயசில் ஒருத்தருடைய மனநிலை எப்படி இருக்குது, இருபது வயசில் ஒருத்தருடைய மனநிலை எப்படி இருக்குது, முப்பது வயசில் அவருடைய மனநிலை எப்படி இருக்குது அப்படின்றத லக்னத்தை மாற்றி வச்சு பார்க்கும்போது தான் அங்கே ஆன்சரே கிடைக்குது.
ஓகே.
இப்போது நீங்கள் சொல்கிறீங்க ஜோதிடத்தில் நம்பிக்கை இல்லைன்னு. நான் வந்து ஜோதிடத்தில் பலன் சொல்வதற்காக வந்து ஜோதிடர் ஆனேன். எங்கள் அப்பா ஜோதிடர் கிடையாது, எங்கள் தாத்தா ஜோதிடர் கிடையாது, எங்கள் குடும்பத்தில் யாருமே ஜோதிடர் கிடையாது.
ஓ, நெப்பட்டிசம் இல்லாத குடும்பம்.
நான் வந்து ஒரு சிவில் இன்ஜினியர்.
ஓ
சிவில் இன்ஜினியரில் நூற்றி அறுபது பேரில் கேம்பஸ் செலக்ட் கேம்பஸில் செலக்ட் ஆகி சவுத் ஆஃப்ரிக்காவில் ஜாப் கிடைச்சது.
ஆ
சரிங்களா? அதெல்லாம் தாண்டி இங்கே வந்து உட்காந்துருக்கோன்னா இதோடைய தன்மை மக்களுக்கு போய் சேரணுன்ற ஒரே நோக்கம்தான்.
ஓகே.
நான் கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷம் ஆம்னி பஸ் ஓட்டியிருக்கேன்.
ஓ
K P N travels, Parveen travels, Chennai to Erode, Chennai to Devakottai. சரிங்களா? எல்லா துறையும் போய் பார்த்துட்டு மேக்ஸிமம் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு துறையில் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். எல்லா துறையும் பார்த்துட்டு இதோடைய வெயிட்டேஜ் ரொம்ப நல்லா இருக்குது, மக்களுக்கு போய் சேரணுன்றதுக்காக தான் என்னுடைய எல்லா ப்ரொஃபஷனலையும் விட்டுட்டு இந்த ஜோதிடத்துறையை கையில் கையில் எடுத்திருக்கேன்.
ஓகே. இந்த ஏஎல்பின்னு இருக்குல்ல, அதுக்கான விரிவாக்கம் என்ன?
அட்சய லக்ன பத்ததி. லக்னம், அட்சயம்னா வளருதல், பத்ததி அப்படின்னா வரிசைப்படுத்துதல்னு அர்த்தம்.
ஓகே ஓகே
இப்போ லக்னம் வளருது அப்படின்னு சொல்லிட்டு போயிட மாட்டோம். அது எப்படி வளருதுன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் ஒரு கால்குலேஷன் சொன்னோம்ல, அது பேர் தான் பத்ததி. அப்போது லக்னம் இப்படி தான் வளருது. ஒரு மனுஷனுக்கு நூற்றி இருபது வருஷம் ஆயுள் காலம். அந்த ஆயுள் காலத்துக்கு ஒரு லக்னத்துக்கு முப்பது டிகிரி. அப்போது மூணு டிகிரிக்கு ஒரு லக்னம் வளரும்னு சொல்கிறோம்.
ஓகே
இதுதான் நம்மளுடைய கணக்கு.
ஓகே. இப்போ பொதுவாக என்னை பற்றி நான் தெரிஞ்சுக்கணும், ஃப்யூச்சரை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்க பெரும்பாலான மக்களோட நம்பிக்கை முதல்ல போகிறது இந்த நாடி ஜோதிடம் இருக்குல்ல. ஏன்னா சித்தர்களோட வாக்கு பொய்க்காதுன்ற ஒரு விஷயம் இருக்குது. உங்களுக்கு சித்தர்கள் மேலே நம்பிக்கை இருக்கா?
ரொம்ப டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்பிக்கை இருக்குது.
இங்கே நீங்கள் ஹைப்போதெட்டிக்கலாக சொல்லுங்கள், ஏன்னா சித்தர்களையும் பழிக்க முடியாது, உங்களோட தொழிலே விட முடியாது. ஏஎல்பி சிறந்ததா இல்லைன்னா இந்த நாடி ஜோதிடம் இருக்குல்ல இது சிறந்ததா எதிர்காலத்தை கணிக்க?
சரி, இப்போது சரியான சூப்பரான ஒரு கொஸ்டின் கேட்டிருக்கீங்க. நாடி ஜோதிடம்னா என்ன? ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தை நாடி செல்வதால் அது பேர் நாடி. நாடி ஜோதிடன்றது ரியல் நாடி ஜோதிடம்னா என்னென்னா, கைரேகை மட்டும்தான் வாங்கணும், டேட் ஆஃப் பர்த் வாங்கக்கூடாது, டைம் ஆஃப் பர்த் வாங்கக்கூடாது. நிறைய இடத்துல நான் நாடி ஜோதிடம் பார்த்துருக்கேன்.
ம் டெஸ்ட்ன்றது பார்த்தீங்களா?
ஒரு ஜோதிடத்தில் டெஸ்ட் இல்லை, டெஸ்ட்டுன்றது ச பரிசோதிப்பது. நான் வந்து என்னுடைய ரிசர்ச்சுக்கு எங்களுடைய ஏஎல்பி எந்த அளவுக்கு ஷார்ப்பாக அங்கே வேலை செய்யுதுன்னு நாங்கள் சொல்லணும்ல. இப்போ நீங்கள் நாடி ஜோதிடம் பார்க்குறீங்க, உங்களுக்கு நான் ஜோதிடம் பார்ப்பேன், புரியுதுங்களா?
ம் ம் ஓ
அப்போது எங்களுடைய வெயிட்டேஜ் எங்களுக்கு தெரியணும்ல. இப்போ ஒரு பொருள் குவாலிட்டியாக இருக்குன்னா எது அப்படி எதை வச்சு நீங்கள் குவாலிட்டின்னு சொல்லுவீங்க? குவாலிட்டி இல்லாத இன்னொரு பொருள் இருந்தால் தான் உங்கள் பொருள் குவாலிட்டின்னு உங்களுக்கு தெரியும்.
ஒப்புமை பண்ண அங்க ஒன்று வேணும்.
ஒன்று ஒப்புமை பண்ணலன்னா தெரியாதுல்ல. இருட்டு என்பது ஒன்று இருப்பதனால்தான் வெளிச்சம் என்பது வெற்றி காண முடிகிறது.
ஓகே
இருட்டுன்னு ஒன்று இல்லவே இல்லைன்னா வெளிச்சத்துக்கு மதிப்பு கிடையாதுல்ல.
ஓகே.
அப்போ எங்கள் சப்ஜெக்டுடைய வெயிட்டேஜ் எனக்கு தெரியணும்ல. அப்போ நாடி ஜோதிடத்தில் இன்றைக்கி இருக்கக்கூடிய நாடி ஜோதிட முறை எப்படின்னா, நீங்கள் தசா புத்தி மட்டும் தெரிஞ்சுக்கிட்டேன்னா நீங்கள் கூட சொல்லலாம்.
ஓ
அதாவது குறுகிய, அதாவது அந்த காலத்தில் நாடி ஜோதிடம் எழுதி வைக்க எதுவும் இல்லைன்றதுனால ஓலையில் எழுதி வச்சாங்க. அது நிறைய வந்து செல்லடிச்சு போச்சு. குறிப்பிட்ட ஒரு நபர்கள்கிட்ட தான் அது கிடைச்சது. அது கிடைச்சி அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய மகன் அவங்களுடைய வாரிசுக்கு அதை சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. இன்றைக்கி நாடி ஜோதிடம் பெரும்பாலான இடத்துல பார்க்குறாங்க. பார்க்குற இடத்துல கேட்குற கேள்வி எப்படி வரும்னா, உங்கள் பேர் காலை வருமா, மாலை வருமா, நாளை வருமா? நீங்கள் கான்னு சொல்லுவீங்க. கானா கணேஷா, கார்த்தியா, கந்தனா, கடம்பனா இப்படி வருவாங்க. கார்த்தின்னு கார்த்தினா தான் உங்கள். ஸோ இது வந்து எங்களுக்கு வந்து not satisfied.
Okay,
நாடி ஜோதிடம் அப்படின்னா கொடுத்தா எல்லா டீட்டெயிலும் அவங்களே சொல்லிடணும். ஒன்லி ஃபார் கைரேகை மட்டும்தான். இப்படி ஒரு நாடி ஜோதிடம் இருக்குன்னா சொல்லுங்கள், நாங்கள் அப்செட் பண்ணிக்கிறோம்.
ஒன்று கூட இல்லையா?
நாங்கள் பார்த்த வரைக்கும் இல்லைன்னு தானே சொல்கிறோம்.
அப்போனா சித்தர்கள் அருள்ன விஷயம் கரெக்டு.
அருள்ல விஷயம் கரெக்டு. அது கிடைச்ச இடம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான இடத்துல தான் கிடைச்சிருக்கு. அதை வந்து இவங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணி நிறைய பேர் வந்து உருவாக்கி வச்சுருக்காங்க. நாடி ஜோதிடம் என்பது ஒரு கிரகத்தை வச்சு சொல்கிறது தான். ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தை நாடி செல்வதால் ஏற்படக்கூடிய பலனை தான் நாடி ஜோதிடம் சொல்லி சொல்கிறோம்.
நம்ம ரொம்ப கூட போக வேண்டாம், நான் வெளிப்படையாகவே கேட்குறேன். அப்புறம் நாடி ஜோசியம் பார்க்குற எல்லாருமே மக்களை ஏமாத்துறாங்களா?
அப்படி சொல்ல முடியாதே.
இதுக்கு அதானே அர்த்தம்.
இல்லை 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 நீங்கள் சொல்கிறது எப்படி இருக்குன்னா, நான் சொல்கிற கொஸ்டினை நீங்கள் இன்னும் டீப்பாக போய் உள்ளே பார்க்கல. நாடி ஜோதிடம் சித்தர்கள் அருளியது, சித்தர்கள் எழுதிய. இப்போது இன்னும் தெளிவாக சொல்கிறேன், திருவள்ளுவர் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் தான் எழுதினாரா? கிடையாது. நம்மளுக்கு கிடைச்சது அவ்வளோதான். நம்மளுக்கு கிடைச்சது அவ்வளோதான். சித்த பெருமாக்கள் இந்த கலியுகத்தை பற்றி எவ்வளோ பேர் இந்த காலகட்டத்தில் இது நடக்க போகுதுன்னு எழுதி வச்சாங்க. எழுதி வச்சது எல்லாருக்கிட்டையும் எப்படி கிடைக்கும்? ஒரு மெட்டீரியல் தானே நான் வெளியிட்டிருக்கேன். இது ஜெராக்ஸ் அடிக்கக்கூடிய விஷயம் கிடையாது. உங்ககிட்ட ஒரு மெட்டீரியல் கிடைச்சிருக்கு. இந்த மெட்டீரியலை நீங்கள் வெளியே சொன்னால் தானே மற்றவங்களுக்கு தெரியும்.
புரியுது சார். என்னன்னா இப்போ எனக்கு ஒரு வேலை தெரிஞ்சால் மட்டும் நான் அதை செய்வேன்.
செய்வேன்.
இப்போ உங்களுக்கே இவ்வளோ விஷயம் தெரிஞ்சிருக்கு. நீங்கள் நாடி ஜோதிடம் பார்க்குறவர் கிடையாது, ஆனால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. நாடி ஜோசியம் பார்க்குறவங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கும் சித்தர்கள் அருள்னது நம்ம கையில் கிடையாது, நாம் ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கோன்னு. அப்போ இது ஏமாத்துறது தானே, தெரியாத வேலையை செய்கிறாங்க தானே அர்த்தம்.
அது வந்து நீங்கள் அவங்கக்கிட்ட தானே கேட்கணும்.
அதை தான் கேட்குறேன்.
நீங்கள் வந்து ஒரு நாடி ஜோதிடரை வச்சு லைவாக ஒரு கஸ்டமரை கூப்பிட்டு அவங்களுக்கு நாடி ஜோதிடரில் பலன் சொல்ல வச்சு அந்த கஸ்டமருடைய ஃபீட்பேக்கை லைவாக போடுங்க. இப்போ நான் ஏஎல்பி ஜோதிடர், நான் இங்கே உட்காந்துருக்கேன். ஒரு அறிமுகம் இல்லாத ஒரு நபரை கூப்பிடுங்க, நான் சொல்கிறேன். என் சப்ஜெக்டில் என் வெயிட்டேஜ் இருக்குது.
ஆனால் எதுக்காகனா நாங்களும் நாடி ஜோதிடம் பார்த்துருக்கோம்.
ஆ
அவங்க அவ்வளோ ஆத்மார்த்தமாக கிட்டத்தட்ட அரை நாள் எங்களுக்குன்னே ஒதுக்குவாங்க.
ம்
நாங்களே என்னப்பா இவ்வளோ டெடிக்கேட்டாக பண்ணுறாங்க ஒரு ஒரு கிளைண்ட்டுக்கு சொல்லி நாங்கள் ஆச்சரியப்பட்டிருக்கோம். ஆனால் நீங்கள் சொல்கிற எங்களுக்கே ஷாக்கிங்காக இருக்குது. சித்தர்கள் சொன்னது ஒன்று, இவங்க பண்ணுறது ஒன்றுன்ட்டு. ஏன்னா இந்த வீடியோவை நாடி ஜோசியம் பார்க்குற அவ்வளோ பேரும் பார்ப்பாங்க, கண்டிப்பாக அவங்களுக்கே ஹர்ட் ஆகும். இதில் எந்த விதமான மாற்று கருத்து இல்லை.
அதாவது நாடி ஜோதிடம் வந்து இப்போ ஒரு புலிப்பாணி சித்தர் இருக்கார், சரிங்களா?
போகரோட சீடர்
அவர் வந்து ஒரு மெத்தடை வெளியேறாருன்னு வச்சுக்கிங்களேன். இப்போ புத்தக வழியில் புலிப்பாணி சித்தருடைய பாட்டு படிக்கிறவங்களாம் விட்டுருங்க, அது அந்த கான்செப்டுக்குன்னே வரல. இப்போ கலியுகத்தை பற்றி அவர் வந்து ஒரு ஒரு சில குறிப்புகள் சொல்லியிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த குறிப்புகள் வந்து எல்லாருக்குமே தெரியும்.
போகர் இந்த இடத்துல இந்த பாட்டு பாடியிருக்காரு, புலிப்பாணி இந்த இடத்துல இந்த பாட்டு பாடியிருக்காரு. நான் அந்த கான்செப்டுக்கே வரல. அவர் பலன் ஒன்று சொல்லியிருப்பார்ல, இந்த வருஷத்தில் இந்த நேரத்தில் இது நடக்கும், இந்த இடத்துல இது நடக்கும்னு சொல்லியிருப்பார்ல, அது ரொம்ப குறிப்பிட்ட ஒரு சில பேருக்கு மட்டும்தான் அந்த நாடி தெரியும். அந்த ஓலை யார் பரம்பரையில் கிடைச்சதோ, அந்த பரம்பரை வம்சத்தில் யார் வராங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அந்த சீக்ரெட் தெரியும். இப்போ நீங்கள் வந்து படிக்க போகிறீங்க நாடி ஜோதிடம், உங்களுக்கு புலிப்பாணி எழுதின எல்லா சீக்ரெட்டும் சொல்லிடுவாங்களா?
அப்படின்னா
அவங்களுக்கே தெரியாது. எப்படி நீங்கள் புலிப்பாணியோடைய ஓலை யார்கிட்ட, எந்த பரம்பரையில் எந்த மகன்கிட்ட இருக்குன்னு எப்படி நீங்கள் கண்டுபிடிப்பீங்க? அவங்கெல்லாம் எந்த மீடியாலாம் வர மாட்டாங்க, எந்த போர்டும் வச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் மக்கள் வந்து கிளைண்ட்டாகவே இருப்பாங்க.
ஓகே, நீங்கள் ஒரு விஷயம் சொன்னீங்கல்ல, ஒப்பீடுன்னு ஒன்று பண்ணாதான் எது சரி எது தப்புன்ற மாதிரி தெரியும், இது பெஸ்ட்டு இது வேர்ஸ்ட் அப்படின்ற தெரியும்னு சொன்னீங்க. இப்போ உங்களோட பெர்ஸ்பெக்டிவ்ல பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற நாடி ஜோதிடம் வேலைக்காகாது.
இப்போ இருக்கிற நாடி ஜோதிடம் நம்ம ஒட்டுமொத்தமாக இழுக்க முடியாது. அதில் உண்மையாக இருக்கும்ல.
சரி, ஓகே,
இப்போது ஒரு பத்து உணவகம் இருக்குது, பத்து உணவகமும் நான் சரியில்லைன்னு சொல்ல முடியாது. அதில் பெஸ்ட் ஆஃப் ஒரு உணவகம் இருக்குமே, அவரும் அவருக்கு ஹர்ட் ஆகக்கூடாதுல்ல. அந்த பெஸ்ட்டு எது பெஸ்ட் இல்லை எதுன்றதை தான் நம்ம பிரித்து பார்க்க தெரியணும்.
சரி, ரைட்டு. ஏஎல்பி சிறந்ததா இல்லை இது சிறந்ததா நாடி ஜோதிடம்?
அது வந்து மக்கள் தான் சொல்லணும்.
ஓகே, ஏன்னா ஒப்பீடு.
நீங்கள் வந்து கேட்குற கேள்வி இருங்க, இல்லை இல்லை இதுக்கு வந்து பதில் மக்கள் சொல்லணும். மக்கள் பலன் அடைஞ்சிருப்பாங்க, பயன் அடைஞ்சிருப்பாங்க.